தமிழனின் அடிமை நிலைக்கு சொல்லுகிற காரணம் போர்க்குணமின்மை, தன்னின பகை. இசாதி உயர்ந்தது, இச்சாதி தாழ்ந்தது, இம்மதம் உயர்ந்தது, அம்மதம் தாழ்ந்தது என்று தன்னின பகை, சொந்த ரத்தங்களுக்குள்ளே யுத்தம். தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழிவான சிந்தனை. எப்படி சிந்தனை? இக்கரைக்கு அக்கறை பச்சை. தன் மொழியை விட அவன் மொழி உயர்ந்தது, தன் நிறத்தை விட அவன் நிறம் சிறந்தது, தன் உணவை விட அவன் உணவு உயர்ந்தது. இந்த இழி சிந்தனை. அதற்கு மேலே சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி அதை வைக்கிறார். தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் முன்னத்தி ஏறான நம்முடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் சாதி மதம் சாராயம் திரைக்கவர்ச்சி இது நாள்தான் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சியின் முதல் எதிரி என்கிறார். இதை சாய்க்காமல் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. இது அன்பு பிள்ளைகள், இங்கே என் தம்பிகள் பேசும்போதெல்லாம் துறை எல்லாரும் பேசும்போது கூட சுட்டாருமா, என்னை தம்பி வெற்றி சிலன் இல்லை, வென்று விடுவியா வென்று விடுவியா வென்று விடுவியான். முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலே நின்று விடுவியான்னு கேட்டவன் இப்ப நம்மளை பார்த்து வென்று விடுவியா வென்று விடுவியான்னு ஏன் வென்று விடுவான்ங்கிற நடுக்கம் அவனுக்கு வந்ததுனால இப்ப இப்ப நம்ம நிக்கிறோம்னு வச்சுக்க, ஏ நீ அவ்வளவு பெரிய ஆளா, அந்த கேள்வி ஏன் வருது? ஒரு பயம். புரியுதா? நம்ம தான் ஆளே இல்லையே, விட்டு போக வேண்டியதானே, அவ்வளவு பெரிய ஆளா? இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆட்டத்துல வைக்க மாட்டான் அவன், இல்லை மற்றவையிலே வைப்பான். பயம். போட்டியிலே இல்லை. அதான் சரியா சொல்றாங்க. ஏன்னா நமக்கு போட்டி யாருமே இல்லைங்க. நாங்கள் முன்வைக்கிற அரசியல் கோட்பாட்டை, நாங்கள் முன்னெடுக்கிற அரசியலை நீ அறிந்து கொள்ளவே இன்னும் அரை நூற்றாண்டுக்கு மேல இருந்தா நீ அதை தெரிஞ்சுக்கிறவே.
இங்கே ரெண்டே ரெண்டு போட்டி தான் என் உடன் பிறந்தவனே, ரெண்டே ரெண்டு போட்டி தான். நம் நிலத்தை இங்க பேசிய என் தம்பி பாலமுரளி சொன்ன மாதிரி எல்லாமே பெரியார் தான் அவர்கள் நிலைப்பாடு. ஏன் என் மொழி சிதைந்து அழிந்து, என் கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து அழிந்து, என்னுடைய வழிபாடு பறி போய், எங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறி போய், என் நிலவளமெல்லாம் களவு போய், இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் என் ஆத்தாளப்பனும் கையேந்திர நிலையில் நிற்ப காரணம் எல்லாமே அவர்தான். இந்த நாட்டை ஒரு திருடர்கள் கூடாரமாக மாற்றி திருடிய பணத்திலே என் மக்களுக்கும் பங்களித்து மாசம் ஆயிரம் மாசம் வாக்குக்கு காசு எப்படி கெடுத்து நாசமாக்கிய திராவிட திருட்டு சித்தாந்தத்திற்கும் தமிழ் தேசிய கருத்தியலுக்குமான போர்தான் இந்த தேர்தல். இந்தியன் நான் இல்லை, திராவிடன் அதுவும் நான் இல்லை, நான் யார்? நான் தமிழன். அப்ப போர் யார்? இந்திய திராவிடர் தமிழர். இதான் இங்க போர், போட்டியே தான். என்னடா நீ சில்லறையும் சினிமாவை வச்சு உயர்ந்த சித்தாந்தத்தை வீழ்த்து விட முடியும்னா அப்புறம் என்னடா புரட்சிக்காரன், என்னடா போராளி? என் அன்பு பிள்ளைகளே, இங்கே போட்டி என்பது இதுவரை இந்த நிலத்தில் நிலவிய அரசியலுக்கும் இதை அழித்து ஒழித்து விட்டு ஒரு தூய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று துடிக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகளுக்குமான போட்டிதான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த அரசியல் தேர்தல் களத்திலே நடந்து கொண்டிருக்கிற போட்டி. தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற முடியும் என்று ஒரு கட்சி எங்கேயாவது நிரூபிச்சிருக்கா? தனிச்சு நின்று எளிய பிள்ளைகளை நிறுத்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த சின்னத்தை வச்சு வென்று மூணாவது ஒரு கட்சியாக அங்கீகாரம் பெரிய கட்சியாக வந்துவிட முடியும் என்றால் இந்த அங்கீகாரத்தை அரியணை ஏறுகிற அதிகாரமாக மாற்ற முடியுமா முடியாதா? இப்படித்தான் என் தலைவன் காடு புகும்போது எல்லாரும் நினைத்தார்கள், சின்ன பசங்கள் ஒத்தை துப்பாக்கி கொண்டு போய் என்ன செய்து விட முடியும் என்று. அந்த ஒற்ற துப்பாக்கியை தூக்கியவனை வீழ்த்த உலகில் இருபத்தி இரண்டு நாடுகள் திரண்டு வந்தது.